நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு முடக்கத்தான் கீரையை வச்சு ரசங்க. இந்த முடக்கத்தான் கீரை முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த முடக்குவாதம்லாம் இப்போ நிறைய பரவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு தாண்டினவங்க பெரும்பாலும், சின்ன வயசுல கூட சில பேருக்கு, பட் 40 வயசு தாண்டினவங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக லேடிஸ் வந்து இந்த கால் வலி, மூட்டு வலி, பாதம் வலின்னு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப உதவியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த வலியும் வேதனையும் இல்லாமல் அது தடுக்குதுன்னு, ரெண்டாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமையும் தடுக்குது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிற விஷயம். இது நாம சொல்லலை, முன்னோர்கள் சொன்ன விஷயம். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரைகள் எல்லாம் பரவலாக நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குது. வாங்கிட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணால் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியுது. அப்பப்போ வேணுங்கிற போது பண்ணிக்கலாம். நான் சமீபத்தில் கூட அதை வந்து வச்சு குழம்பு பண்ணேன், ரொம்ப நல்லா வந்தது. இன்னைக்கு ரசமாக பண்ணிடலாம். ஏன்னா நம்மளோட டே டு டே சமையல் அது ஸ்பெஷலாக பண்ணி சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் டே டு டே இதில் வந்து சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி ரசமாக பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலே முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு தோசை பண்ணியிருப்போம். அந்த தோசையும் நல்ல ஒரு வாசனை, டேஸ்ட் எல்லாத்துலேயும் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி ரசம் பண்ணுறோம். இப்போ அந்த ரசம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வீட்டில் ஒரு 5 பேர் 6 பேருக்கு பண்ணுறதுனால இன்னைக்கு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் அந்த கீரையை. இது நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதுதான் அந்த முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் சின்ன சின்னதாக ஒரு இந்த பூ வருங்க, அதை எடுத்து டப்பு டப்புன்னு வெடிக்கிறதுக்கு கூட எடுத்துக்கோங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த கீரை அந்த மாதிரி தான் இருக்கும். இதை க்ளீன் பண்ணி காம்பு இல்லாமல் க்ளீன் பண்ண, மற்றபடி ஒன்றும் இல்லை, காம்பு இல்லாமல் க்ளீன் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா சுத்தமாயிடும் கீரை. இதை முதல்ல லேசாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதில் நான் ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இது கண்ணுக்கு கூட தெரியாது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெறும்னே வதக்கிறத விட இந்த இருக்கு பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயில் கீரையை வதக்கி அரைச்சிட போகிறேன். அரைச்சி மிளகு சீரகத்தோடு சேர்த்து அரைக்கணும். இது இந்த எண்ணெய் காயத்துக்கு முன்னாடி நான் மிளகு சீரகம் எடுத்து வச்சுருக்கிறத காமிச்சிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு கிராமப்புறங்களில் பண்ணக்கூடிய அளவில் இருக்க மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் 2 காஞ்ச மிளகா, ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம், 7-8 பல்லு பூண்டு. இதை வந்து அம்மி இருந்தால் அம்மியில் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த இடிக்கிற கல் இருக்கு இல்லையா அதில் பண்ணிக்கலாம், அல்லது வேறு வழியே இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது இதையும் சேர்த்து போட்டு நான் இப்போ அரைச்சிட போகிறேங்க. இதை முதல்ல ஆனால் வதக்கிடணும். லேசாக, ரொம்ப வதக்கி அப்படி இதுவாகணும் இல்லை, லேசாக ஓரளவு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை வதக்கிட்டு எடுக்கலாம், எடுக்கும்போது பார்க்கலாம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அரைச்சிடலாம்.
இதை ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, அப்படியே இதுவாக அரைச்சிக்கலாம். மிக்சி நைஸாக அரைச்சதுன்னா சந்தோஷம், நல்லாவே நைஸாக அரைச்சிக்கலாம். இல்லைனாலும் இப்படி அரைச்சிடுங்க போதும், பரவாயில்ல. இதை வந்து நான் இதை சொல்கிறதுக்கு விட்டுட்டேன். பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், ஒரு கப்பு ஆகட்டும். துவரம்பருப்பு வேக போட்டிருந்தேன் காலையில், அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். அந்த தண்ணியில் இதை போட்டுக்கிட்டேன். இதையும் வழித்து போட்டுடலாம். அதோட தக்காளி அதையும் போட்டுட்டு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்க, இது ரொம்ப புளிப்பு வேண்டாம். யூஸ்வலாக இந்த மாதிரி கீரைகளுக்கெல்லாம் புளிப்பு ஊற்றுனா அதனோட தன்மையை எடுத்துரும்பாங்க. பட் வேறு வழி இல்லை, சிலதுக்கெல்லாம் நம்ம புளி ஊற்றி தான் சாப்பிட முடியும். நான் புளி ஊற்றாமல் வச்சு பார்த்தேன், அது அவ்வளோ இதுவாக இல்லை. அதனால புளி ஊற்றி தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இதில் வந்து அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் உப்பை சேர்த்துடலாம். இப்போ கையில் தாங்க கரைக்கணும். இதை கையில் கரைக்க வேணாம்னு நினைக்கிறவங்க மிக்சியில் ஒரு ரெடி அடிச்சுக்கங்க. பட் எனக்கு இது கையில் கரைச்சி பழக்கங்கிறதுனால நான் கையில் கரைச்சிக்கிறேன். இப்போ இதெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் கரைச்சாச்சு. அதிலே கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கிட்டேன். யூஸ்வலாக நான் பருப்பில் மஞ்சள் தூள் போட மாட்டேன். அது குக்கர்லேருந்து எப்படி நீங்கள் இது பண்ணாலும் குக்கர்லேருந்து தெரிச்சு வெளியில் வந்து வீடு ஃபுல்லாக ஆகிடுது. அதனால் வெந்து எடுத்ததுக்கு அப்புறமா எது எதுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூள் போட்டுடுவோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும் எண்ணெய். இதை கரைக்கும் போதே உப்பு, நம்ம வதக்கி அரைச்ச மிளகு சீரகம், சாரி வதக்கி அரைச்சது வந்து கீரை தான். ஆனால் அதோட மிளகு சீரகம் மிளகா பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி, தக்காளி பருப்பு தண்ணி புளி தண்ணி மஞ்சள் தூள் அரைச்சது எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கரைச்சி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக நம்ம ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு. இதுக்கு எண்ணெய் ரொம்ப வேணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஊற்றின எண்ணெயே போதும். முதல்ல ஊற்றினோம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஊற்றிருக்கோம். கடுகு பொரியட்டும். அதோட கொஞ்சம் வெந்தயம். கடுகு பொரியுது பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயம், அதோட கரைச்சி வச்சுருக்கிற தூக்கி ஊற்றிடலாம்.
கொதி வந்தோடனே இறக்க வேண்டியது. இப்போ பாருங்கள், ரசம் வந்து சுற்றி கொதி வந்து நுர கட்டி நடுவில் கொதிக்குது பாருங்கள். இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா யூஸ்வலாக இந்த ரசம் வந்து, இந்த ரசம் இல்லை, பொதுவாக நாங்கள் வைக்கிற ரசம்லாம் பொடியும் போட்டு, ஆனால் ரொம்ப கொதிக்க விட மாட்டோம். அது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கு, அது அப்படியே பழகி போயிடுச்சு. அதனால பச்சை வாசனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அது ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர்னு நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி ஊற்றும் போது நல்லா குடிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம கொதிக்க விட மாட்டோம். லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிடணும் அதில். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி நிறைய, அவ்வளோதான். ரசம் ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து இன்னைக்கு வீட்டில் சமையலில் இந்த முடக்கத்தான் கீரை ரசம், வாழைக்காய் வறுவல், அதோட சுண்டைக்காய் இருந்தது பச்சடி, அப்புறம் மூக்கருத்தான் கீரைன்னு சொல்லிட்டு, அதாவது மூக்கரட்டை கீரை, மூக்கருத்தான்ல மூக்கரட்டை கீரை. மூக்கரட்டை கீரைங்கிற போது அது என்ன ஏதுன்னு பார்த்தா மார்க்கெட்டில் வித்துட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து ஒரு வயசான ஒருத்தவங்க வருவாங்க, இந்த மாதிரி கீரையெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ அது மாதிரி காணும். அதே மாதிரி எனக்கு அம்மா வீட்டு எல்லா விதமான கீரையும் அம்மா சமைப்பாங்க. அதனால் எனக்கு கீரையில் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இந்த மூக்கரட்டான் கீரைனா என்னன்னு அப்புறம் பார்த்தா அந்த அம்மா அந்த மாதிரின்னு சொன்னாங்க. அவங்க எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் இதே மாதிரி சளி, இருமல், இப்போ இந்த கீரை இருக்கு இல்லைங்களா, இப்போ பணம் முடக்கத்தான் கீரை வந்து முடக்குவாதத்துக்கு, வலிக்கு, அது இதுன்னு எல்லாத்துக்குமே உபயோகமாகிற மாதிரி சளி இருமல் வராமையும் தடுக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மூக்கரட்டை கீரை வந்து சளி இருமல் இதெல்லாம் வராமல் உடம்பு அந்த எலும்புக்கு வலு கொடுக்கக்கூடியது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து அதையும் கடைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி கீரை வகைகளில் 2, அதோட வாழைக்காய் வறுவலும் சேர்த்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ அந்த காம்பினேஷனையும் பார்க்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு ஸ்பூன் போட்டு காமிக்கிறேன். இதான் அந்த மூக்கரட்டை கீரை இருக்குது இல்லைங்களா, அது துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சி இதை வந்து வடகம் தாளித்து வச்சுருக்கேன், லேசாக புளி போட்டு. இது வந்து சுண்டக்காய் பச்சடி, இந்த கரண்டி போட்டுக்கலாம். இது இருக்குது சுண்டக்காய் பச்சடி. சுண்டைக்காயும் துவரம் பருப்பும் போட்டு, இது செட்டிநாடு பக்கம் பண்ணுற பச்சடிங்க. நாங்கள் வந்து சாதத்துக்கு கலந்து சாப்பிடுவோம். அதனால் அதை பண்ணிட்டேன். இன்றைக்கி சாம்பார்லாம் பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த கீரை இது போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் காரமாக வாழைக்காய், கொஞ்சம் மிளகு, சோம்பு, பூண்டெல்லாம் வறுத்து போட்டு வாழைக்காய் பொரியல், இந்த ரசம் வேணும்னா ஆஸ் யூஷுவல் அப்பளமோ மிக்சர் வீட்டில் பண்ணது இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. தயிர் புதுசாக காலையில் வர ஊற்றி வச்சுருக்கோம். ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாமே ரெடி. இந்த மூக்கரட்டை கீரை விரும்பி எல்லோரும் கேட்டிங்க அப்படின்னா திரும்ப கடையில் கிடச்சதுன்னா நான் வாங்கிட்டு வந்து அது எப்படிங்கிறத செய்முறை செஞ்சு காமிக்கிறேன். உடம்புக்கு நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது தவறு இல்லை இல்லையா? ஸோ அதையும் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்து இந்த காம்போ நிச்சயமாக நேர்களை அனுப்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த காம்போன்னு சொல்கிறத விட இன்றைக்கி நான் வச்ச இந்த முடக்கத்தான் கீரை ரசம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கால் வலி முடக்கு வலின்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.